தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக்கில் நாட்டு வெடிகுண்டு வெடித்த சம்பவம் சம்பந்தமாக நேற்று அரசு மருத்துவமனையில் அந்த மா பாதிக்கப்பட்ட மாணவர்களை சந்திக்க வந்திருந்தோம். மாதவன் என்ற மாணவருக்கு வலது கையில் உள்ள விரல்கள் எல்லாம் துண்டி போயிடுச்சு. அவர் ஒரு கை செயல்படாத லெவலில் இருந்துட்டு இருக்கிறாப்புல. அடுத்தப்ப முரளி கார்த்திக்னு சொல்லி ஒரு மாணவரை பார்த்தோம். அவருக்கு வலது கண் பார்வை பறி போய்விட்டது. பெற்றோர்கள் தமது பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நம்பி இங்கே அரசு பாலிடெக்னிக்கு அனுப்பி விட்டுருக்குறாங்க. ஆனால் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் அந்த அரசு பாலிடெக்னிக்கில் நாட்டு வெடிகுண்டு புழங்கும் அளவுக்கு தூத்துக்குடி சீர்கெட்டு போயிருக்கிறது. ஆனால் அது நாட்டு வெடிகுண்டு இல்லை, அது சாதாரண தீபாவளி வெடிதாங்கிற அளவுக்கு இங்கே உள்ள காவல்துறையினரோ இங்கே உள்ள பத்திரிகையாளர்களோ இதை மறைக்க போது போல எனக்கு தெரிகிறது. பத்திரிகையாளர்கள் இந்த விஷயத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும். ஏன்னா இங்கே உள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து கஞ்சா புழக்கம், அருவாள் புழக்கத்தை தாண்டி இப்போ வெடிகுண்டு கலாச்சாரம் வரைக்கும் தூத்துக்குடிக்கு வந்துட்டு இருக்குது. அந்த குழந்தைகளை கையை இழந்த குழந்தையோட தாயை பார்க்கும்போது அவ்வளோ பரிதாபமாக, நாங்கள் இந்த எங்கள் எங்கள் குடும்பத்தோட எதிர்காலமே என் பையன் தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு வலது கையே போய் இருந்துட்டு இருக்கிறான். ஆனால் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று நாளாக ஒரு கெட்டு போட்டாங்க வச்சுருக்கிறாங்க. அந்த அரசாங்க சைட்லேருந்து எந்த உதவியும் செய்யலை. லோக்கல் அமைச்சர் இருக்கிறாங்க, மேயர் இருக்கிறாங்க, நம்ம எம்பி கனிமொழி அவங்க இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கும் பெரிய லெவலில் பேசக்கூடிய, அதாவது மணிப்பூரில் பிரச்சனைனா பேசுவாங்க. தங்களோட சொந்த தொகுதியான தூத்துக்குடியில் ஒரு அரசு பாலிடெக்னிக்கில் ஒரு குண்டு வெடித்திருக்கு, இதை பற்றி எதுவுமே பேசலை. சரி, முடிஞ்சிருச்சு. அந்த பையனோட எதிர்காலத்திற்காக உடனடியாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அங்கே கூட படிக்கிற பசங்க தான் பைக்கில் கூட்டு வந்து சேர்த்துருக்காங்க. அப்போ மனிதாபிமானம் எந்த அளவுக்கு செத்து போயிட்டுங்கிறத நீங்கள் பார்க்கணும். மனிதாபிமானமே இல்லாமல் அங்கே எத்தனை ப்ரொஃபஸர் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க, அவங்கள எத்தனை எல்லாரும் கார் வச்சுருக்காங்க. அன்றைக்கி அந்த பையனை கூட படிக்கிற பையன் பைக்கில் கொண்டு வந்து சேர்த்துருக்குறான். அதற்கு பிறகு என்ன நடந்துன்னு சொல்லி கூட பார்க்குறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த தலைவர், அதாவது மக்கள் பிரதிநிதிகளும் வந்து இன்னும் பார்க்க வரல. அந்த துறையோட அமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு தெரியல. இல்லாட்டினா எங்களோட கலாச்சாரம் திராவிட மாடல் இப்படி தான், பாலிடெக்னிக்கில் இன்னைக்கு வந்து நாங்கள் குண்டு வைப்போம், நாளைக்கு இன்னைக்கு நாட்டு வெடி குண்டுங்கிறது நாளைக்கு வந்து ஆர்டிஎக்ஸ் லெவலுக்கு அவங்க வளர்க்குறாங்களேங்கிறது தெரியல. அரசாங்கம் உடனே இதில் தலையிடணும். நாங்கள் இப்போ முதல்ல கேட்குறது அந்த பையனுக்கு கை சரி பண்ணணும், கண்ணு சரி பண்ணணும், அதுக்கு உயர்தர சிகிச்சை வழங்கணும். இதே இது இந்த பிரின்ஸ்பாலோ இந்த இதுக்கு சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், சட்டம் அங்கே உள்ள தூத்துக்குடி அமைச்சராக இருக்கட்டும், தங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு நடந்தாச்சுன்னா இப்படி தான் ட்ரீட்மெண்ட் இருக்குமாங்கிறத நீங்கள் முதல்ல யோசிக்கணும். அந்த பையனை மூணு நாளாக ஆச்சு. இன்னைக்கு ஜிஹெச்சில் ஒரு வெறும் கட்டு மட்டும் போட்டு வச்சுருக்கிறாங்க. எந்த அதுக்கு அடுத்த கட்ட சிகிச்சைகள் எதுவுமே நடக்கலை. அந்த கண் பாதித்த பையனுக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்க. அதோட முழு விவரங்களும் இன்னும் சரியாக தெரியல. அந்த பையனுக்கு கண் திரும்ப கிடைக்குமா? அந்த தாய் கதறாங்க, கையில் அந்த பையனோட தாய் கதற, என் பையனை நான் எவ்வளோ அருமையாக நான் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டேன், அதே மாதிரி என் பையனை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கதறாங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது கண் கலங்கி போய் போய் போகிறோம். இது தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கஞ்சா அருவாள் தாண்டி இன்னைக்கு வந்து நான் வெடிகுண்டு லெவலுக்கு திராவிட மாடல் கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நானே அனைத்து கட்சி தலைவர்களையும் போய் சந்தித்து பேசி மாவட்ட ஆட்சியர் நேரடியாகவே சந்திக்கிறதுக்கு தயாராக இருந்துகிட்டு இருக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி மாணவர்கள் நாளைக்கு பின்னால் நம்மளோட வளர்ச்சியை இந்த மாணவர்களை நம்பி தான் நம்ம இந்தியாவே இருந்துகிட்டு இருக்குது. இவங்களை இந்த சிறு வயதிலே கலாச்சார சீர்வழிவை கொண்டு வர்றதுக்கு இந்த திராவிட மாடல் கல்வி இருக்குதுன்னு சொல்லி நான் குற்றம் சாட்டுகிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று மாவட்ட ஆட்சியரை அந்த பையனோட தாய் போய் சந்திச்சிருக்கிறாங்க. அந்த சந்திப்பில் நடந்த உரையாடலை கேட்கும்போது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. அதில் ஆட்சியர் சொன்னதாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, உன் பையனை வச்சு நீ வியாபாரம் பண்ணுறியான்னு சொல்லி ஒரு தாயிட்ட மாவட்ட ஆட்சியர் கேட்டதாக சொல்கிறாங்க. இது எப்படி கேட்கறதுக்கு அவருக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல. உண்மையிலே மாவட்ட ஆட்சியர் அப்படி கேட்டிருந்தாச்சுன்னா இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயமாகும். எந்த தாயும் தான் பையனை வச்சு பணத்துக்காக வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அந்த அம்மா தான் பையனுக்கு ஏதாவது ரெமெடி கிடைக்காதான்னு சொல்லி பார்க்க போகிறாங்க. இன்னைக்கு அந்த பையனோட எதிர்காலமே பா கேள்விக்குறியாக இருக்குது. அவன் கை இனி திரும்ப வரப்போகிறது இல்லை. ஏன்னா மூணு விரல் துண்டிச்சு பாலிடெக்னிக்கில் போய் விழுந்து கிடக்கு, துண்டு துண்டாக போய் விழுந்து கிடந்துருக்குது. ஆனால் கேட்டாச்சுன்னா ஏதோ தீபாவளி வெடி வெடிச்சுன்னு சொல்கிறாங்க. தீபாவளி வெடியில் இப்படி விரல்கள்லாம் துண்டாகுமாங்கிறது எனக்கு தெரியல. எந்த விதமும் சம்மந்தம் இல்லாமல் படிப்பதற்காக பள்ளிக்கு போன அந்த மாணவர்களோட நிலைமை இப்படி இருக்குது. இதை பற்றி வாய் திறக்கிறதுக்கு தூத்துக்குடியில் எந்த அரசியல்வாதிகளும் தயாராக இல்லை. இனி ஜனநாயகம் எந்த அளவுக்கு போகுங்கிறதும் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாக இருக்குது. லோக்கலில் இருக்கிற அமைச்சர் இதுக்கு சரியான பதில் கொடுக்கணும். நன்றி.